வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்கள் பணத்தை பற்றி செல்வத்தை பற்றி நிறைய தகவல் கொடுக்குறீங்க. இப்போ கையிலேயே காசு தங்கலை அப்படின்னு நிறைய பேர் புலம்புறதை நம்மளால் பார்க்க முடியுது. கையில் காசு தங்கணும், வீண் விரயம் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணலாம்?
பொதுவாகவே இந்த கையில் காசு தங்கணும், இந்த காசு வந்து கையில் நிற்கணும் அப்படின்னு சொன்னால் சில விஷயங்கள் நம்ம வந்து பண்ண ஆரம்பிக்கணும். என்ன அப்படின்னா, முதல்ல நாம் ஒரு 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 இதை வந்து உருவாக்குறதுக்கு உண்டான ஸ்ட்ரென்த் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த செல்ஃபோனை உருவாக்கினது யார் அப்படின்னு சொன்னால் நாம தான். நாமன்னா நம்ம மனிதர்கள் தான் உருவாக்கினா. இந்த பணத்தை யார் உருவாக்கினா? மனிதர்கள் உருவாக்கினா. அந்த அதிபதி யாருன்னா சுக்கிரன், மகாலட்சுமின்னு சொல்லுவாள். பொதுவாகவே நம்ம வைத்துன்னு இருக்கக்கூடிய காசு இதெல்லாம் நாம் சம்பாதிச்சோம், நம்ம பண்ணினோம்னு நினச்சா கணக்கு வந்துடும். அது சுவாமியினுடைய கணக்குன்னு இறைவன்கிட்ட தொட்டு எடுத்தாலே போதும், ஒரு பெரிய பலன்கள் உண்டு. நம்ம வந்து சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தை முதல்ல வீட்டில் கொண்டு போய் மகாலட்சுமிகிட்ட பாதத்தில் வச்சோம். வச்சுண்டு அதுக்கப்புறம் அதை எடுக்கணும். யாருக்காவது ஏதாவது கொடுக்கணும்னா செவ்வாய் வெள்ளியில் கொடுக்கறத தவிர்த்துக்கிறது நல்லது. ரொம்ப அர்ஜென்ட்னா அது பண்ணலாம், மற்றபடி இல்லை பண்ணப்படாது. இதை தவிர ஒரு முக்கியமானது, என்னோடய வாலெட்டில் ஏதாவது ஒன்று வச்சா எனக்கு வந்து சக்ஸஸாக இருக்கணும்னா அது எது சார்? ஃபஸ்ட்டு சுக்கிர ஹோரையில் வெள்ளிக்கிழமைகளில் நல்ல ஒரு பர்ஸு வாங்கிக்கிறது. உங்களுக்கு சுபமாக நட்சத்திரம் இருக்கிற நாளில் ஒரு பர்ஸு வாங்கிக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் பஞ்சமி தசமியில் பர்ஸு வாங்கிட்டோம் ரொம்ப பணவரவுகளை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் உங்களுடைய வாலெட்டில் ஒரே ஒரு துளசி, ஒரே ஒரு ஏலக்காய், முடிஞ்சால் ஒரு மல்லிப்பூ, இதை எப்போவுமே போட்டு வச்சுக்கிறது ரொம்பவுமே சிறப்பாக கொடுக்கும். டெய்லி அதை மாற்றிக்கணும். வாலெட்டை நைட்டு கொண்டு வந்து சாமிகிட்ட வச்சோம்னா காலையில் சாமிகிட்ட தான் எடுத்து போகணும். அதை எடுத்து அட்லீஸ்ட் சாமி பாதத்தில் வச்சு ஒரு ஒரு ரூபாவது எடுத்து அந்த வாலெட்டில் வச்சுக்கணும். இதை பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து கோயிலுக்கு போகிறோம், சுவாமியை தரிசனம் பண்ணுறோம், சாமிகிட்ட நம்ம வேண்டுறோம். அந்த வாலெட்லேருந்து எடுத்து காசு போட்டு அந்த பிரசாதம் கிடச்சாலும் அந்த பிரசாதத்தை எடுத்து அதில் ஒரு பூ மட்டும் கிள்ளி அதில் வச்சுக்கிறது ஒரு பெரிய பலன்களை கொடுக்கும். இதெல்லாம் நான் நேச்சுரலாக நான் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக அதில் இருந்திருக்கு. அதுதான் உண்மையும் கூட. இந்த மாதிரி பண்ணிக்கிறது ஒரு பெரிய பெனிஃபிட்ஸை கொடுக்கும்.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் சார். வீண் விரயம் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நல்ல தகவல், நன்றி.
நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.